அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பகவானுடைய அனுகிரகத்தால் மார்கழி 16ஆம் நாளாக திருப்பாவை திருவெம்பாவையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். மகிழ்ச்சியை பொங்க வைப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார் அந்த பகவான் என்பதில் ஐயமில்லை. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியோருக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கு ஏழ்வோர் எம்பாவாய். அதாவதுங்க, பாவை நோன்பு இருக்கும்போது கோபியர்கள் எல்லாரும் சேர்ந்து கண்ணனை எழுப்புவதற்காக எங்கே போகிறாங்க? ஸ்ரீ நந்தகோபரின் மாளிகைக்கு செல்கிறார்கள். அங்கு சென்று கோயில் காப்பானையும் வாயில் காப்பானையும் எழுப்புகிறார்கள். எங்களுடைய தலைவனாய் இருக்கின்ற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாய செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறார். அதை பெற்று செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவரை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். முதன் முதலில் நாங்கள் விரும்பும் கோரிக்கையை மறந்துவிடாதே. ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கும் கதவுகளை நீ திறப்பாயாக என்று கோபியர்கள் கூறுகிறார்கள் வாயில் காப்பாளனை. அதாவது இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆன்மீக தத்துவம் இருக்குங்க. அவங்க சொல்கிறாங்க பாருங்களேன், ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கும் கதவை திற அப்படின்றாங்க பார்த்தீங்களா? அது என்னென்னா நமக்கு தாங்க. நம்ம ஒன்றோடு ஒன்று மாயையோட பின்னி நம்ம மனக்கதவை தாளிட்டு இருக்கோம். அந்த கதவை திறந்து விடு, திறந்து விட்டு நம் மாயை கண்ணனை வணங்கு அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. இங்கே எல்லாமே சொல்லப்பட்ட சூட்சுமம் அதுதாங்க. நம்மளை எழுப்புறது என்ன? மாயை என்ற தூக்கத்தில் இருக்கோம், அதிலிருந்து எழுப்புறாங்க. புரியுதுங்களா? நம்மளுடைய இறுக்கமாக பூட்டி வச்சிருக்கக்கூடிய மனக்கதவை திற, அந்த மாயையை உடைத்து எறிந்தேன் என்றால் அந்த மாய கண்ணனை காணலாம் என்று சொல்கிறாருங்க. என்ன பெரிய ஒரு தத்துவம் பாருங்களேன். அடுத்தது திருவப்பாவையில் நம்ம மாணிக்கவாசகர் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமாங்க. முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையால் இட்டினையின் மின்னி பொழிந்தெம்புராட்டி திருவடி மேற் பொன்னச் சிலம்பிற் சிலம்பு திருப்புருவம் என்ன சிலை குழவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவில்லா எங்கோமன் அன்பருக்கு முன்னே அவமனக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோ ரெம்பாவாய் என்று கூறுகிறார். அதாவது பாருங்க, மேகமே முதலில் இந்த கடல் நீரை உட்கொண்டு மேலெழுந்து இந்த உலகத்தை காக்கும் உமையவளின் திருமேனியைப் போல நீல நிறத்தோடு விளங்கி எம் அடிமையாக உடையவளும் அழகான சிற்றிடை போல மின்னி எம் பிராட்டி திருவடி மேல் அணிந்த பொன்னினால் செய்யப்பட்ட சிலம்பு போல ஒலித்து அவளது திருப்புருவம் போல் வானவில் விட்டு நம்மை அடிமையாக்க உடையவளாகிய அம்மையினின்று பிரிதல் இல்லாத எங்கள் தலைவனாகிய இறைவனது அடியார்களுக்கு பெண்களாகிய நமக்கும் அவளது திருவுள்வம் கொண்டு முந்தி சுரக்கின்ற இனிய அருளை போன்று இடைவிடாது பொழிவாயாக என்று வேண்டுகிறார்கள். இங்கே மழை பெய்து இங்கே நம்ம கேட்குறது என்ன? அருள்மழை. அதாவது நம்ம பூமியில் இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சி மேகம் மழையாக பொழிகிறது இல்லை, அதுபோல் இப்பூமியில் இருக்கக்கூடிய நாம் அருள்மழையை மேலே அனுப்புனாதான் பகவான் நமக்கு என்ன பண்ணுவார்? நம்மளே ஆட்கொள்வார். அதுதான் உண்மை, நம்மளை ஆட்கொள்வார். அதாவது இந்த பாசுரத்தில் பாருங்களேன், அம்மையும் அப்பனும் பிரியாமல் இருப்பது போல் ஒவ்வொரு கணவனும் மனைவியும் ஆன்மாவாலவும் உடம்பாலும் உயிராலும் ஒன்றிணைந்து இருப்பார்கள் என்பது உண்மையான தத்துவங்க. இதில் இதுதான் உண்மையான தத்துவம். அப்படிப்பட்ட பகவானை நாம் நம் வீடு தேடி வரக்கூடிய அந்த சிவபெருமானையும் பெருமாளையும் வரவேற்போம் இம்மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து. அதுதான் நம்ம செய்ய வேண்டியதே. அப்படி எழ ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய அனைத்து மாயைகளிலிருந்தும் அவங்க நம்மளை கழுவிடுவாங்கங்க. நம்ம மனசை கழுவி, நம்ம அறிவை கழுவி நம்மளை தூய்மையானவர்களாக அவங்க மாற்றி விடுவாங்க என்பது மிகப்பெரிய திண்ணமான உண்மை என்று கூறி, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் என் இறைவா போற்றி போற்றி என்று கூறி மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.